அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்கள், நீண்ட நாள் ஆசைகள் அனைத்தும் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாம் என்ன தீபம் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. இது அறிவியல் ரீதியாகவுமே இந்த நேரத்தில் எழுந்திருப்பவர்கள் வாழ்க்கையில் ஜெயிப்பாங்க அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. எப்பொழுதுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நம்மளுடைய முன்னோர்கள் இயற்கையை ஒற்றே அவங்க வாழ்ந்தாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சூரிய அஸ்தமனம் ஆனதற்கு பிறகு சமையல் செய்து சாப்பிட்டுட்டு தூங்கிடுவாங்க. அதே மாதிரி சூரிய உதயத்தின் போது உதயத்திற்கு முன்பாகவே அவர்கள் எழுந்திரித்து அவர்களினுடைய அன்றாட வேலைகளை அவங்க பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. நம்மளுடைய முன்னோர்கள் இப்போதான் இப்படித்தான் அவங்களுடைய வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு வந்தாங்க. நாகரிக வளர்ச்சி அப்படின்ற பேரில் நாம தான் நேரத்திற்கு தூங்காமல் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கு மேலே தான் தூங்கவே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. காலையில் பத்து மணி பதினோரு மணி வரைக்கும் தூங்கிட்டு எழுந்திருப்பாங்க. இந்த மாதிரி இருப்பவர்கள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஜெயிக்கவே முடியாதுங்க. முதல்ல நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும், நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணும், பணங்காசு சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் அனைவருமே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருப்பது ரொம்பவே முக்கியம். இதில் மற்ற மதத்தினர் இருக்கிறீங்க, எங்களுக்கெல்லாம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு வழிபாடெல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படிங்கிறவங்க பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்யாவிட்டாலும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருச்சு உங்களுடைய அன்றாட வேலையை நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கும் பொழுதே உங்கள் வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமையும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நிறைய முயற்சிகளை வந்து எடுப்பாங்க. ஆனால் அவங்களால தோல்விகளை மட்டுமே சந்திச்சிட்டு இருப்பாங்க. அவங்களால வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியாது. அவ அப்படி இருக்கக்கூடியவர்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை தொடர்ந்து இருபத்தி ஓரு நாட்கள் நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றிட்டு வாங்க. இது வந்து சிவபெருமானே சொன்ன ஒரு ரகசிய பிரம்ம முகூர்த்த வழிபாடு அப்படின்னு நாம் சொல்லலாம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, சிவபெருமானும் பார்வதி தேவியும் வந்து ஒரு தீவிர பக்தர் இருந்திருக்கிறாங்க. அவர் வந்து அவங்களுக்கு வந்து இரண்டு மகன்கள் இருக்கிறாங்க. அந்த இரண்டு மகன்களில் ஒருத்தர் வந்து நல்ல படித்து முன்னேறி வாழ்க்கையில் நல்லா வாழ்ந்துட்டு வர்றாங்க. இன்னொரு பையன் பார்த்திங்கன்னா சரியாக படிப்பையும் கண்டினியூ பண்ணாமல் வேலைக்கும் போகாமல் ரொம்ப வந்து சோம்பேறியாகவே இருந்திருக்காரு. இந்த பையனை நினச்சி அந்த அப்பாவுக்கு ரொம்பவே கவலையாக இருந்திருக்கு. இவர் ரொம்பவே தீவிர சிவர் பக்தன். அப்போ சிவபெருமான் கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணியிருக்காரு. எனக்கு இரண்டு மகன்கள், இரண்டுமே இரண்டு கண்கள் தான். ஆனால் அதில் ஒரு பையன் இப்படி மோசமான நிலையில் இருப்பது எனக்கு ரொம்ப மன வேதனையாக இருக்குது. என் பையனை எப்படியாவது வாழ்க்கையில் ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு அவர் வந்து மனதார பிரார்த்தனை பண்ணுறாரு. அப்படி இருக்கும் பொழுது அந்த சோம்பேறியான பையன் அவங்க அவர் கூட இருக்கக்கூடிய அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போய் பார்க்கும்போது அவங்கெல்லாம் ரொம்ப பெரிய ஒரு பொசிஷனில் வாழ்க்கையில் ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்போ இவனுக்கு ரொம்ப ஒரு கட்டத்தில் அவமானம் ஆயிடுது. நாம் மட்டும் ஏன் இப்படி இந்த நிலமையிலேயே இருக்கிறோம், நம்ம கூட சுற்றிக்கிட்டு இருந்தவங்கெல்லாம் இப்போ நல்ல நிலமையில இருக்கிறாங்களே, நம்ம தான் ரொம்ப மோசமான நிலமையில இருக்கிறோம், எப்படி நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு அந்த பையன் இருக்கும் பொழுது அந்த வழியாக அப்பா வர்றாரு. அதை பார்த்த உடனே அப்பா பார்த்தோன்னே புரிஞ்சுக்கிறாரு பையனை, ஏதோ ஒரு யோசனையில் இருக்கிறான் பையன் அப்படின்னு. அவர் போய் அருகில் உட்கார்ந்து என்னப்பா அப்படின்னு கேட்கும்போது, அப்பா என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லா படித்து நல்ல வேலையில் இருக்காங்க, ஆனால் நான் மட்டும் பாருங்கள் இப்படி ரொம்ப வந்து மோசமான நிலமையில இருக்கிறேன், நானும் இப்போ வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன்ப்பா, அதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அதை அந்த அப்பா என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ வந்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்யி அப்படின்னு சொல்லி அவங்க அருகில் இருக்கக்கூடிய ஒரு ஆசிரமத்துக்கு அழைச்சிட்டு போகிறாரு. அந்த ஆசிரமத்தில் இருக்கக்கூடியவர் சிவபெருமானின் தீவிர சீடர். அப்போ அவர் வந்து சொல்கிறாரு, இங்கே வந்து நீ இருபத்தி ஓரு நாள் வந்து நீங்கள் இங்கே இருக்கணும். இந்த இருபத்தி ஓரு நாட்கள் நீங்கள் இங்கே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிப்பதற்குண்டான அந்த ஒரு மந்திரத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது அந்த அந்த அவருடைய பையனும் வந்து ஒத்துக்கிறாரு, நான் இங்கேயே இருக்கிறேன், நான் எப்படியாவது வாழ்க்கையில் ஜெயிச்சா போதும் அப்படின்னு. அப்போது அவர் இங்கே இருக்கிறதுக்கு இருபத்தி ஒரு நாட்கள் நீ இங்கே இருக்கணும் அப்படின்னா ஒரு கண்டிஷன். இங்கே இருக்கக்கூடிய சீடர்கள் எப்படி அதிகாலையில் எழுந்திருச்சு தியானம் போன்றவற்றில் ஈடுபடுகிறார்களோ அதே மாதிரி நீயும் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு அவர் மன உறுதியோடு நானும் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருச்சு தியானமெல்லாம் செய்கிறாங்க. அது ஒரு ஒரு வாரம் கண்டினியூ ஆகுது. மருத மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா அவர் தூங்கி ரொம்ப லேட்டாக எழுந்திரிக்காங்க. அப்போ அவருக்கு வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கு, நம்ம ஏதோ ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு. உடனே அங்கே இருக்கக்கூடிய குருகிட்ட போய் கேட்குறாங்க, இந்த மாதிரி நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு. மறுபடியும் பரவாயில்லப்பா, நீ இன்னொரு தடவை முயற்சி பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. இருபத்தி ஒரு நாட்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு அவர் சொல்கிற மாதிரியே செய்கிறாரு. அப்போ அந்த குரு சொல்கிறாரு, எனக்கு நீங்கள் இருபத்தி ஒரு நாட்கள் சொன்னீங்க, அதை நான் செஞ்சு முடிச்சிட்டேன். இப்போ நீங்கள் நான் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு உண்டான மந்திரத்தை சொல்லுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அப்போ சொல்கிறாரு, நீ இந்த இருபத்தி ஒரு நாட்கள் செய்து தான் நீ வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு உண்டான மந்திரம். நீ இதே மாதிரியே வாழ்நாள் முழுக்க வந்து இதை நீ ட்ரை பண்ணிக்கிட்டு பின்பற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்கலான்னு சொல்கிறாரு. அந்த அளவுக்கு இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது ரொம்பவே சக்தி வாய்ந்தது. இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது பலரும் பல நேரத்தை சொல்கிறாங்க. மூன்று மணியில் இருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் பிரம்ம முகூர்த்த நேரமாக பார்க்கப்படக்கூடியது. இந்த நேரத்தில் நீங்கள் எந்திரிச்சு, அதாவது ஒரு நாலரைக்கு எந்திரிக்கலாம், அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு அஞ்சரைக்குள்ளார தீபம் ஏற்றினா கூட போதுமானது. எந்திரிச்சு நீங்கள் காலையில் குளிச்சுட்டு உங்கள் பூஜை அறையில் போய் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றி வைங்க. ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்துக்கோங்க. அதில் ஐந்து மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு இந்த தீபத்தை வந்து கிழக்கு முகம் பார்த்தவாறே நீங்கள் ஏற்றிங்க. ஏற்றிட்டு மனமுருகி உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவோ அதை கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இதை வந்து இருபத்தி ஒரு நாட்கள் நீங்கள் செய்யணும். இடையில வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணக்கூடாது. சப்போஸ் அப்படி நீங்கள் இடையில ஸ்கிப் பண்ணிட்டீங்க, வெளியில் போகிற மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மறுபடியும் ஃபஸ்ட்டில் இருந்து தான் நீங்கள் ட்ரை பண்ணணும். அதனால் கண்டினியூஸாக இருபத்தி ஒரு நாட்கள் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. பெண்கள் மாதவிடாய் காலம் வரும் அப்படின்னு யோசிப்பீங்க. மாதவிடாய் காலம் முடிந்த பின்பு இதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இருபத்தி ஒரு நாட்கள் உங்களால் தடையில்லாமல் செய்ய முடியும். அதனால் மாதவிடாய் காலம் இல்லாத இருபத்தி ஒரு நாட்களாக நீங்கள் தேர்வு செஞ்சுக்கோங்க. ஐந்து மண் அகல் விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு இந்த தீபத்தை இருபத்தி ஓரு நாட்கள் தொடர்ந்து ஏற்றிட்டு வாங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் ஏற்றணும். இதற்கு சாய்ஸ் ஏதாவது இருக்குதா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. இருபத்தி ஓரு நாட்கள் நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்க. நிச்சயம் நீங்கள் வேண்டினது எதுவாயினும் அது கண்டிப்பாக நடக்கும். இயற்கைக்கு புறம்பாக இருக்கக்கூடாது. அதனால் நம்ம ரொம்ப ரொம்ப உண்மையாக கடவுள் மேலே இருக்கக்கூடிய உள்ளன்போடு நம்பிக்கையோடு நம்ம பிரார்த்தனை பண்ணும்போது அது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நடந்தே தீரும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.